என்ன வீடை காலி பண்ணிட்டாங்களா? ஒன்றுத்தையும் காணோம். அரண்மனை மாதிரி வீட்டை கட்டி வச்சிருக்கோம். திருடுறதுக்கு ஏதாவது கிடைக்கும்னு பார்த்தா ஒன்றும் காணோம். டைம் வேஸ்ட்டு. வேற எங்கேயாவது போய் தேடி பார்ப்போம். ஐயோ, இவனுங்க எங்கே போய் தொலைஞ்சானுங்க? அட கடவுளே! சிகரெட்டை வேற போட்டு வச்சிருக்கானுங்க கலீஜி பசங்க. சே. இது அவன் தானே? ஏண்டா உன்னை எங்கேயும் போகாம ஹாலில் தானே உட்கார சொன்ன, ஏன்?
ஐயோ அண்ணா, சத்தம் போடாத, அவங்க ஏஞ்சுப்பாங்க.
தேடினியே, ஏதாவது கிடைச்சதா?
தோ இந்த லேம்ப் கச்சிச்சு.
ஓ, அவன் எங்கடா போயிட்டான்?
எங்க எங்க தான் இருந்தான் அவன்.
இங்கே தான் இருந்தானா? டேய், என்னடா உளர்ற, எங்கடா போனான்?
எனக்கு தெரியல.
பேசாத, அப்புறம் அவ்வளோதான்.
ம்.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்.
எதையாவது தட்டி விட்டு உடைச்சிடாத.